கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 2025 ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாள். தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். உங்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, நேர்மறையான மாற்றங்கள் இன்று உங்கள் வாழ்க்கையை மேலும் சிறப்பாக்கும். பொருளாதாரம் நிலையாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். உங்கள் நேரத்தை பயனுள்ள செயல்களில் செலவிடுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, தொழிலில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நண்பர்களின் உதவியால் சிக்கல்கள் எளிதாக தீரும். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். மன அழுத்தத்தை தவிர்க்க தியானம் செய்யுங்கள்.